ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். அது செய்கிறதுக்கு தேவையானதை மொதல் பார்த்துருவோம். இதெல்லாம் மொதல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஈஸியாக சிக்கன் கிரேவி செய்யலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பில்லை ரெண்டு ரெண்டு கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி வச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ சிக்கன் அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு பாக்கெட், ஆச்சி சிக்கன் மசாலா ஒரு பாக்கெட், பட்டை கிராம்பு ஒரு பாக்கெட், கூட தேங்காய் துருவல் ஒரு அரை மூடி, இதை எடுத்து வச்சுக்குவோம். இதை வச்சுக்கிட்டு நம்ம வாணலில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இப்போது பாருங்கள், நம்ம ஏற்கனவே சொன்னதெல்லாம் ஒன்றா போட்டு எண்ணெயில் வதக்கி ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணி கிரேவி கொதிக்க வச்சுருக்கோம். இது கூட கடைசியாக தேங்காய் விழுது போட்டால் சிக்கன் கிரேவி ரெடி.
நல்லா பாருங்கள்.
இப்போ நம்ம அடுத்து சிக்கன் கிரேவிக்கு மேட்சாக வெஜ் புலாவ் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், ஜீரகம், முந்திரி பருப்பு, ஏலக்காய் இதெல்லாம் நெய்யில் வறுக்கணும். வறுத்துட்டு தேங்காய் பால் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம பாஸ்மதி அரிசியை தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம்ல, அதை போட்டு கொதிக்க விட்டோம்னா புலாவ் ரெடி. மறுபடியும் சொல்கிறேன் பார்த்துங்க. சின்ன வெங்காயம், ஜீரகம், முந்திரி பருப்பு, பட்டை, லவங்கம், தேங்காய் பால், அதுக்கப்புறம் ஊற வச்ச அரிசி, அவ்வளோதான். இதை பண்ணாக்கா வெஜ் புலாவ் ரெடி. இதோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி நெய்யில் முந்திரி பருப்பு, பட்டை, லவங்கம், சீரகம், பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கிட்டு தேங்காய் பால் ஊற்றி அரிசிக்கு தேவையான தண்ணியை ஊற்றி கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கும்போது இந்த பாஸ்மதி அரிசியை அதில் போட்டு லேசாக கிண்டி விட்டால் போதும், புலாவ் ரெடி ஆகிடும். இந்த புலாவுக்கு மேட்சிங்காக சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு, இதையும் பாருங்கள்.
கைஸ், ஃபைனலாக நம்மளோட veg pulao with chicken gravy ready ஆயிடுச்சு. நம்ம பண்ணதோட ப்ராசஸோட output pulao chicken gravy ready ஆயிடுச்சு. புலாவ் சிக்கன் கிரேவி எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா?